அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் ambasamudram பக்கத்தில் இருக்கக்கூடிய செட்டிமேடு அப்படின்றதான இடத்துல ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான வாழை விவசாய தேவைக்காக சோலார் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். வழக்கமாக விவசாய இடத்துல ஏழு அடி உயரம் ஸ்ட்ரக்சர் அமைச்சு கொடுப்போம். இந்த இடத்துல பத்தடி உயரம் கேட்டிருந்தாங்க. பத்தடி உயரத்தில் சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். எங்களோட ப்ராஜெக்டில் இடி, மழை, மின்னல் இதுக்கான இயற்கை சீற்றங்களுக்கான பாதுகாப்பாக அந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்டு எர்த்திங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். பத்தடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட அதுக்கு மேலே சோலார் பேனல் பார்த்திங்கன்னா மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த இடத்துல ரெண்டு ஏக்கர் பரப்பளவுக்கு தேவையான தண்ணீர், அதாவது மூணு ஹெச்பி அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்றை ஒட்டி இங்கே ஒரு ஓடை ஒன்று போகுது. அந்த ஓடையிலேருந்து அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஆயில் இன்ஜின் மூலமாக தான் இந்த ஏரியாக்களில் தண்ணி எடுத்து விவசாய தேவைக்காக பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த ஆயில் இன்ஜின் டீசல் செலவு, அதுக்கான பராமரிப்பு செலவுக்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ambasamudram பக்கத்தில் செட்டிமேடு அப்படின்ற கிராமத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். மூணு ஹெச்பியில் நல்ல ரெண்டு இன்ச்சு டெலிவரி, நல்ல ஃபோர்ஸான வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவுக்கான விவசாய தேவைக்கான வாழை விவசாயத்துக்கும், அதே மாதிரி இங்கேருந்து ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோன்னா ஒரு முந்நூறு நானூறு அடி தூரத்துலையும் இன்னொரு விவசாய லேண்டோட தேவைக்கும் இந்த தண்ணீரை பயன்படுத்துகிற வகையில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். வாழை விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட வாய்க்காலில் கொண்டு போகிறதுக்கான வாட்டர் அவுட்புட் தேவைப்படுது. ஸோ வாட்டர் சோர்ஸை பொறுத்தளவுக்கு பஞ்சமே கிடையாது. ஸோ அதை ஆயில் இன்ஜினில் இவ்வளோ நாளாக பயன்படுத்தின அடிப்படையில் நிறைய மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த சோலார் சிஸ்டம் விஷயமாக எங்கள் கம்பெனியை தொடர்பு கொண்டாங்க. அவங்க இடத்துல ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இதுபோல் அநேக விவசாய இடங்களில் தமிழ்நாடு முழுக்க ஆயில் இன்ஜின் மூலமான விவசாயம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ பூந்தோட்ட சர்வீஸு ஆயில் இன்ஜின் பயன்படுத்துகிற இடத்துக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இதுபோல் ஒரு தரமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.